இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனை ஸ்மிருதி மந்தானாவின் குடும்பத்திற்கு பெரிய நிம்மதியை அளிக்கும் வகையில் அவரது தந்தை ஸ்ரீனிவாஸ் மருத்துவமனையிலிருந்து இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக் காரணமாக ஸ்மிருதியின் தந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த திடீர் மருத்துவ அவசர நிலை காரணமாக அதே நாளில் நடைபெற இருந்த ஸ்மிருதி மற்றும் அவரது வருங்கால கணவர் பாலாஷ் மிச்சல் ஆகியோரின் திருமண விழா ஒத்திவைக்கப்பட்டது. இப்போது ஸ்ரீனிவாஸ் ஆபத்திலிருந்து மீண்டுள்ளார் என்றும் உடல்நிலை சீராக இருப்பதால் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் புதிய திருமண தேதி குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. மருத்துவமனை மேலாண்மையின் தகவலின்படி ஸ்ரீனிவாசின் இதயநிலை தற்போது முழுமையாக சீராக உள்ளது. அவரது உடலில் எந்த தடையும் இல்லை என்று ஆஞ்சியோகிராபி பரிசோதனையில் தெரியவந்தது. இந்த தகவல் மந்தானா குடும்பத்திற்கு பெரிய நிம்மதியை அளித்துள்ளது. இதனிடையே ஸ்மிருதி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்த அனைத்து முன் திருமண விழா படங்களையும் வீடியோக்களையும் நீக்கியிருப்பது ரசிகர்களுக்கு இன்னும் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெமிமா ரொட்ரிக்ஸ் உட்பட அவரது இந்திய அணித்தோழிகளும் சில திருமணத்திற்கு முந்தைய வீடியோக்களை சமூக வலைதளங்களிலிருந்து நீக்கியுள்ளனர். அதோடும் எந்த புதிய திருமண தேதியையும் வெளியிடாததால் ரசிகர்களிடையே பல்வேறு யூகங்கள் மற்றும் வதந்திகள் பரவி வருகின்றன. இதற்கிடையில் இந்த விவகாரத்தை மேலும் சிக்கலாக்கும் தகவலாக வருங்கால கணவர் பாலாஷ் மிச்சலும் மும்பையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. செவ்வாய்க்கிழமை அவர் கோரேகான் மும்பையில் உள்ள எஸ் we are மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கச்சேரிகள் மற்றும் திருமண ஏற்பாடுகளுக்காக அவர் இடையறாத பயணத்தில் இருந்ததால் கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவித்தன. தற்போது பாலாஷின் உடல்நிலையை பற்றிய தெளிவான தகவல்கள் வெளியாகவில்லை. இதனிடையே கோன் பனேகா குரோரோபதி சீசன் பதினேழு will cricket உலகக்கோப்பையில் இந்திய மகளிர் அணி பெற்ற வெற்றியை கொண்டாடும் வகையில் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் அமிதாப் பச்சன் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் முன்னணி வீராங்கனைகளை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுள்ளார். இதனால் இந்த எபிசோடு மிக அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக மாறியுள்ளது. ஆனால் அணியின் துணை கேப்டனான ஸ்மிருதி மந்தானா தந்தையின் உடல்நிலை காரணமாக இந்த படப்பிடிப்பில் பங்கேற்க முடியாமல் போனது. தற்போது அந்த எபிசோடில் இந்திய அணியின் மற்ற வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். அதற்கான புரோமோக்களும் வெளியாகி வைரலாகி வருகிறது.